துரைக்கண்ணன் ஐயா, இப்போ நீங்கள் சொல்லுங்கள்.
ஐயா வணக்கம் ஐயா, சொல்லுங்கள்.
இப்போ அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அம்மையார் சசிகலா அவங்க ஒரு நீண்ட நெடிய அறிக்கை, அதில் நிறைய விவகாரங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதில் அவங்க சொன்னதில் நீங்கள் சொல்லி இந்த பட்ஜெட்டோட என்ன போக போகிறீங்க?
ஆமாம், தமிழ்நாடு அரசின் சார்பில் நேற்றைக்கு பொது பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அது பாகம் ஒன்றா நம்முடைய Jaya Plus விவாதித்தது. இன்று பாகம் இரண்டில் இந்த வேளாண் பட்ஜெட், வேளாண்மை துறைக்கென்று தனி பட்ஜெட் மூன்றாவது ஆண்டாக கொண்டு வந்திருக்கிறாங்க. மரியாதைக்குரிய தங்கம் தென்னரசு தமிழின் மீது கொண்டிருந்த தீரா காதல் காரணமாக பல விஷயங்களை மேற்கோள் காட்டி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபத்தி நாலு பக்கங்கள் கொண்ட அந்த அறிக்கையை ஒரு இரண்டு மணி முப்பது நிமிடங்கள் எடுத்துக்கிட்டு பேசினார். இவர் மரியாதைக்குரிய வேளாண்மைத்துறை அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வமும் இரண்டு மணி நேரம் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்தனார். நேற்றைய தினம் நம்முடைய நிதி அமைச்சர் வந்து தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி போன்ற தலைவர்களின் மேற்கோள்களை காட்டி அப்படியே திருவள்ளுவர், பாரதியார்னு வந்து மேனாட்டு கவிஞர் பிரமிள் கவிதை, விக்டர் ஹியூக்குடைய மேற்கோள் அதெல்லாம் பண்ணி அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணார். அதை விடவும் இன்றைக்கு இந்த வேளாண்மைத்துறை பட்ஜெட்டில் திருவருள் திருவள்ளுவரின் திருக்குறள் தொடங்கி கம்பராமாயணம், சீவக சிந்தாமணி, குறுந்தொகை, பெரும்பாணாற்றுப்படை, புறநானூறு, சிலப்பதிகாரம், தொல்காப்பியம் இதிலிருந்தெல்லாம் கவிதை வரிகளை மேற்கோளாக காட்டி அம்மா அவர்கள் குறிப்பிட்டது மாதிரி ஒரு விளம்பர வெற்று அறிக்கையை தான் வாசிச்சிருக்காரு அப்படிங்கிறது.
இந்த சீவக சிந்தாமணி, குறுந்தொகை, நற்றிணையிலெல்லாம் உழவு தொழிலுக்கு கொடுத்தது என்ன, திருக்குறளில் கொடுத்தது என்ன, இந்த அரசு கொடுத்தது என்ன?
அதுதான் அது அது மாதிரி அந்த மேற்கோள்கள். பாவம் அவர் ரொம்ப இந்த வரிகளை வாசிக்கிற பொழுது அவர் திக்கி திணறி திண்டாடிட்டார். திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே.
யாரு? பன்னீர்செல்வம்.
ஆமாம், கருங்கால் வரகே இருங்கதிர் திணையே சிறுகொடி கொள்ளே பொறிகிளர் அவரையோடு இன்னான் கல்லது உணவும் இல்லை.
இதெல்லாம் ஒழுங்கா வாசிச்சாரா ஐயா?
புறநா புறநா அதுதான் திக்கி திணறி அந்த வார்த்தை அந்த வார்த்தைகளை முழுங்கி இந்த பக்கம் அந்த பக்கம் உடைச்சி வாசித்து ஒரு வழியாக முடிச்சிட்டார்.
இல்லை கேட்குறேன் நம்ம.
அவர் ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்து முடிச்சிட்டார். என்னென்னா ஒவ்வொரு விஷயத்தையும் மிக தெள்ள தெளிவாக மரியாதைக்குரிய சின்னம்மா திருமதி வி கே சசிகலா அவர்கள் வந்து நேற்றைய தினம் அவர் விடுத்த அறிக்கையும் சரி, பொது பட்ஜெட் தொடர்பாக, இன்றைக்கு வேளாண் பட்ஜெட் தொடர்பாக முழுக்க முழுக்க விவசாயிகளை ஏமாற்றி ஒரு வெற்று அறிக்கையை தான் அந்த அரசு தந்திருக்கிறது என்பதை ஆதாரத்தோடு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
இப்போ இந்த அரசு அமைவதற்கு முன்பிருந்தே இந்த குவிண்டாலுக்கு நெல்லுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வேணும், கரும்புக்கு டன்னுக்கு ஆதார விலையாக நாலாயிரம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை என்பது தொடர்ந்து இருக்கிறது.
ஆமாம்.
பல கட்டமாக போராடி இருக்கிறாங்க. இந்த கரும்பு விளைச்சல் ஆகி அதை வெட்ட முடியாத நிலையிலலாம் பல விவசாயிகள் அவதிப்படுறாங்க. வெட்டிய கரும்புக்கு நிலுவைத் தொகை தரலை, அப்படி கரும்பு விவசாயிகள் இனி ஆமாம் கரும்பு விவசாயிகள் இனி விவசாயமே செய்ய முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பில் இருக்கிறாங்க.
பல மாதங்களாக காத்திருக்காங்க.
நீங்கள் தொடக்கத்தில் குறிப்பிட்டது மாதிரி வெறும் இருபது ரூபாயை உயர்த்தி கொடுத்துட்டு அந்த நூற்றி தொண்ணூத்தஞ்சு அப்புறம் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு, அந்த வார்த்தை எப்படின்னு பாருங்கள், ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் சிறப்பு ஊக்கத்தொகையினை விட முன் எப்போதும் இல்லாத அளவில் டன் ஒன்றுக்கு இருநூற்றி பதினைந்து ரூபாய் சிறப்பு ஊக்கத்தொகையாக உயர்த்தி வழங்கப்படும்.
ஆ அப்போ இரநூத்தி பதினஞ்சு ப்ளஸ் நூற்றி பதினஞ்சா இரநூத்தி பதினஞ்சு ப்ளஸ் இருபது ரூபா.
அது
இப்போ நான் சொல்கிறத மக்கள் கவனிக்கிட்டு, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ப்ளஸ் இருபதுனா இரநூத்தி பதினஞ்சு.
ஆமாம் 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 ஆமாம்
முன் எப்போதும் அல்லாத அளவிற்கு இன்சென்டிவ் இரநூத்தி பதினஞ்சுனா நூற்றி தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் இரநூத்தி பதினஞ்சு.
அதுதான் இந்த வார்த்தை ஜாலம்தான். இப்போ நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் சிறப்பு ஊக்கத்தொகையினை விட முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இருபது ரூபா தான் உயர்த்திருக்காங்க.
வார்த்தை ஜாலம். அப்போ நானூற்றி பத்து ரூபா கொடுக்கணும்.
ஆமாம், வெறும் இருபது ரூபாய் தான் உயர்த்திருக்கணும்.
இப்போ எவ்வளோ உயர்த்திருக்காங்க? இருபது ரூபா உயர்த்திருக்காங்க. நானூற்றி பத்து ரூபா கொடுக்க வேண்டிய அரசு இருபது ரூபாயை உயர்த்தி.
ஆமாம், உயர்த்தி இது ஒரு வார்த்தை ஜாலத்தில் கொண்டு போய் எல்லாத்தையும் மக்களையும் அதிகாரிகளையும் விவசாயிகளையுமே திணறடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இதை தாண்டி இந்த தேர்தல் அறிக்கையில் குறு சிறு விவசாயிகளுடைய கூட்டுறவு வங்கிகள் பயிர்க்கடனை தள்ளுபடி செய்வோம், நகைக்கடன் தள்ளுபடி செய்வோம் என்றெல்லாம் சொல்லி பொய்யான வாக்குறுதி அளித்தார்கள். அதை நிறைவேற்றவில்லை என்பதையும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க.
ஐயா துரைக்கண்ணையாட்ட ஒன்று கேள்வி.
ஆமாம்
அம்மையார் சசிகலாவுடைய அறிக்கை ஃபுல்லாக நீளமாக இருக்குது. அதில் முதல்ல படிக்கும்போது எல்லாருக்கும் புரிகிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம் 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 ம்
ஐயா நகை கடனை கொண்டு வைங்க, உதயநிதி சொன்னார், நகையை வைங்கப்பா எல்லாரும் கிடைச்சுன்னு என்னாச்சு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
முதல்ல பயிர்க்கடன்கள் என்னாச்சு?
ஆமாம் ஆமாம் உடனே
இது எல்லாருக்குள்ள கேள்வி.
ம் ம்
கூட்டுறவுடைய வங்கி கடன் என்னாச்சுன்னா, எங்கள் அப்பா கருணாநிதி ஐயாவுடைய காலத்தில் ஏழாயிரம் ரூபாயை நாங்கள் கொடுத்தோமேன்னு இப்போ சுட்டி காட்டுறாரு.
ம் ஆமாம்
இதை எப்படிப்பா இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னு கேட்டால், எங்கள் தாத்தா காலத்தில் நாங்கள் பத்தாயிரம் ஏக்கர் இருந்து பெருமை பேசுகின்ற மாதிரி திமுக அரசு இப்பொழுது க கூட்டுறவு கடன்கள் என்ன அது அதை தள்ளுபடி செய்யுங்க, நகை கடன்கள் நாங்கள் அப்போ பண்ணமேன்னு கேட்பது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அம்மாவுடைய இந்த அறிக்கையினோட?
ம் ஆமாம் அதுதான் முழுக்க முழுக்க இந்த அறிக்கையில் இந்த அரசு எத்தகைய ஏமாற்று வேலையை செய்திருக்கிறது என்பதை பாரகிராப் பாரகிராப்பாக ஒவ்வொன்றும் சொல்லியிருக்காங்க. அம்மா வந்து இந்த காவிரி நதிநீர் பங்கிட்டு அந்த நடுவர் இறுதி தீர்ப்பு அரசு இதில் வெளியிட்டு அதன் மூலமாக காவிரியில் அதிக நீர்களை பெற்று பெரிய அளவில் விவசாயம் மேம்பட்டது, விவசாய உற்பத்தி அதிகமானது, நெல் உற்பத்தி கரும்பு உற்பத்தி அதிகமானது. அந்த விவசாயிகளுக்கான உரம், இடுபொருள், மானியங்கள், சில உரங்கள் வந்து இலவசமாக வழங்கி இந்த வேளாண் உற்பத்திக்காக பல்வேறு விதமான திட்டங்களை செயல்படுத்தினார் அம்மா அவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அது மாதிரி அவங்க ஒவ்வொரு பகுதிகளிலுமே இந்த விஷயத்தை அவங்க நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் நடக்கும் ஊழல் முறைகேடுகளை தடுக்க எந்தவித நடவடிக்கையும் இல்லை என்பதையும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இந்த டெல்டா விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை முற்றிலும் அழிக்கும் வேலையில் தான் இந்த அரசு செயல்பட்டிருக்கிறது. இந்த வேளாண் அறிக்கையில் எந்தவித இதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. என்னென்னா, இந்த இயற்கை விவசாயத்தை மேம்படுத்துவோம் மேம்படுத்துவோம்னு சொன்னாங்க, அது எதுவுமே இல்லை. அம்மா வந்து தென்னை விவசாயிகள் அந்த கொப்பரை கொள்முதல் அதிகரித்தாங்க, கொள்முதலுக்கு கூடுதல் விலை கொடுத்தாங்க, அது தொடர்பாக எதுவுமே இல்லை. கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள், தனியார் ஆலைகள், இந்த ஆலைகள் மூலமாக கரும்பு விவசாயிகளுக்கு வர வேண்டிய தொகைகளை இன்னும் பெற்றுத் தருவதற்கான முயற்சி இல்லை, அதற்கான உத்தரவாதமும் இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி பயிர் காப்பீட்டு திட்டம் அதையுமே முழுமையாக செயல்படுத்தாமல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இப்போ அந்த சம்பா தாரடி பயிர்கள் மேட்டூரில் காலந்தாழ்த்தி தண்ணி விட்டதுனால சம்பா தாரடி பயிர்கள் மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கியிருக்கு, அதுக்கும் நிவாரணம் இல்லை.
ம் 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 ம்
பெரிய அளவில் இப்போ ஏதாவது பல பகுதிகளில் இனிமேல் நாம் விவசாயம் கரும்பு விவசாயம் செய்ய முடியுமாங்கிற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு விவசாயமே பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு அவங்கள கைதூக்கி விடுவதற்கு எந்தவித ஒரு பெரிய உத்தரவாதம் இந்த வேளாண் நிதிநிலை அறிக்கையில் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது நமக்கு.
சரி, இப்போ நம்ம வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அடுத்து நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்லுங்களேன்.
இல்லை, அதுதான் இப்போ நீங்கள் குறிப்பிட்றீங்க, கடந்த ஆண்டு முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு கோடி ரூபாய் வேளாண் பட்ஜெட்டுக்கு நிதி ஒதுக்கீடு, இந்த ஆண்டு வந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்ணூற்றி எண்பத்தொரு கோடி எண்பத்தேழு லட்சம் ரூபாய் ஒதுக்கியிருக்காங்கன்னு. அதில் கடைசியாக அமைச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டில் வேளாண்மை மற்றும் அதன் தொடர்புடைய துறைகளான கால்நடை பராமரிப்புத்துறை, மீன்வளத்துறை, பால்வளத்துறை, நீர்வள ஆதாரத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, உணவுத்துறை, கூட்டுறவுத்துறை, வருவாய்த்துறை, வனத்துறை, பட்டு வளர்ச்சித்துறை ஆகியவற்றின் மானிய கோரிக்கைகள் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தோரு கோடியே எண்பத்தேழு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
சரி, சரி,
இது வேளாண்மைக்கு மட்டுமில்லை, தொடர்புடைய அனைத்து துறைகளுக்கும் தான் இந்த ஒதுக்கீடு என்பதை வேளாண்மை சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த வேளாண்மை துறைக்கு விவசாய உற்பத்தி, இயற்கை வேளாண் உற்பத்தி, அடுத்தடுத்து இந்த பாசனங்களில் நுண்ணீர் பாசனம், பண்ணை நீர் குட்டைகள், இது இதை மேம்படுத்தி வேளாண் உற்பத்திகளை அதிகரிப்பதற்கு உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கொள்முதல் செய்யறதுக்கு அதிகமான கொள்முதல் கொண்டு வரணும், அவங்களுக்கு விலை கொடுக்கணும். சில பகுதிகளில் ஈரப்பதம் அதிகமாக இருக்குங்கிற கோரிக்கை இருந்து அந்த ஈரப்பத நெல்களையும் கொள்முதல் செய்யணுங்கிற பல்வேறு கோரிக்கைகள் விவசாயிகளுக்கு இருக்குது. அது தொடர்பான எந்த கோரிக்கையுமே இல்லை. இதில் ஒரு விஷயம் சொல்லிடுறார், ஒரு ஒரு வருவாய் கிராமம், ஒரு கிராமம் ஒரு பயிர் என்கிற ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்து இந்த திட்டத்தை பதினையாயிரத்தி இருநூற்றி எண்பது வருவாய் கிராமங்களில் செயல்படுத்தப்படுங்கிறார்.
ஆமாம்,
எனக்கு தெரிஞ்ச வகையில் தமிழ்நாட்டில் சுமார் பன்னெண்டாயிரத்தி அறநூறு வருவாய் கிராமங்கள் தான் இருக்குது. ஆனால் அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, பதினையாயிரத்தி இரநூத்தி எண்பது வருவாய் கிராமங்களில் அதை செயல்படுத்தப்படுங்கிறார். இந்த மிச்சம் மூவாயிரம் எங்கே ஆந்திரா கர்நாடகாவில் போய் செயல்படுத்துகிறாங்களா, இல்லை இது எழுத்து பிழையா அச்சு பிழையா, அது நமக்கு தெரியலை.
மூவாயிரம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு. சரி,
இது மாதிரி இன்னொன்று, அதிக அளவில் கடன்களை வாங்கி வெறும் விளம்பர திட்டங்களை மட்டுமே இந்த அரசு செயல்படுத்துங்கிற குற்றச்சாட்டு நேற்று முதல்ல பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது.
தேவையற்று இந்த மாதிரி ஐயா சொன்னது மாதிரி அவங்க வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தாறாயிரம் கோடி கடன் வச்சுட்டு போயினாங்க. கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் கடன். இந்த கடன் கூட முதலீட்டு செலவுகளாக இருந்து நம்ம சாலைகள், பாலங்கள், அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி அரசுக்கு வருவாயை பெருக்குவதற்காக இருக்க வேண்டுமே தவிர வெறும் விளம்பர திட்டங்கள். ஒரு திட்டம் அறிவித்த உடனே அன்றைக்கி இரவே உட்காந்து டிசைன் பண்ணி போஸ்டரு எந்த பஸ் ஸ்டாண்டு பார்த்தாலும் அங்கங்கே விளம்பர பலகைகளை வச்சு அப்போ மக்களை ஏமாற்றுவதற்கான விளம்பர அரசு என்று மரியாதைக்குரிய சின்னம்மா திருமதி வி கே சசிகலா அவர்கள் அந்த குறிப்பிட்டதை அவர்கள் நிரூபிக்கிற வகையில் தான் இந்த நிதிநிலை அறிக்கை இருக்குங்கிறத நம்ம வெளிப்படையாகவே நமக்கு தெரிகிறது.
இல்லை, இப்போ நீங்கள் அம்மையார் சசிகலா சொன்னது அவர்களுடைய அறிக்கையினோட ஒரு உண்மையாக தெளிவாக அது பாருங்க.
ஆமாம் ஆமாம்,
நூற்றி தொண்ணூத்தஞ்சில் இருபது ரூபாய் ஏற்றி இந்த மாதிரி ஒரு பொய்யான செய்தியை அரசலமைப்பு சட்டத்தின் மேல் சத்தியம் செய்திருக்கிற திமுக ஆட்சி பொய் சொல்கிறது என்றால் மக்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்கள்? இப்போ டெல்டால எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா நம்ம பேசுகிற நிகழ்ச்சியை?
அது
அப்போ விவசாயிக்கு தெரியுமா தெரியாதா?
நிச்சயமாக
சரி, வேற ஒன்றும் வேணாம் ஐயா. அம்மையார் கேட்குறாங்க, எப்பா அந்த நகைக்கடன் என்னாச்சியா? முப்பத்தஞ்சு மாதம் ஆட்சி முடிஞ்சு போச்சே, எப்போ கொடுக்க போறீங்க?
ஆமாம் ஆமாம்
அதில் வந்து ஏற்கனவே கொடுத்தீங்க, அதில் எத்தனையோ பேரை தள்ளுபடி பண்ணீங்களா இல்லையா? பயிர்க்கடன்களை என்னாச்சு? சரி, பள்ளி மாணவர்களுக்கு அந்த கல்வி கடனை தள்ளுபடி, எல்லாமே சொன்னது ஒன்று செய்யறது ஒன்றா அப்படிங்கிற கேள்வி வரும்ல.
ஆமாம் ஆமாம் கிட்ட கிட்டத்தட்ட ஐநூற்றி மூன்று வாக்குறுதிகள் என்னமோ கொடு வாக்குறுதிகள் கொடுத்துருந்தாங்க, தேர்தல் வாக்குறுதிகள்.
ஐநூற்றி இருபதா? அப்போ எப்போ பார்த்தாலும் நூற்றுக்கு நூறு முடிஞ்சதுங்கிறாங்க.
ஆமாம், இப்போ இந்த கேஷ் மானியம்னு நூறுரூவா மகளிருக்கு தரேன்னு சொன்னாங்க, அது இல்லை. மாணவர் கல்வி கடன்றது இல்லை. ஏராளமான விஷயங்களை அதை கடந்து இவர்கள் புதிதாக மகளிர் உதவித்தொகை கொடுத்தோம், அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் பள்ளி மாணவர்களுக்கு வழங்குறத கல்லூரி மாணவர்களுக்கும் வழங்குவோம் அப்படின்னு சொல்லி இது வளர்ச்சிக்கான திட்டமாக இல்லாமல் வாக்குகளுக்கான திட்டங்களாக தான் இந்த திட்டங்கள் அறிவிப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
சரி சரி,
இதில் என்னென்னா, இந்த ஆட்சியே ஒரு மாதிரி லோகோ மாடல் ஆட்சிங்கிற மாதிரி தான் இருக்குது. கலைஞருடைய நூற்றாண்டுன்னா அதுக்கு ஒரு லோகோ தயார் பண்ணுறான், விளையாட்டு போட்டின்னா அதுக்கு ஒரு லோகோ, புதிய திட்டமாக அதுக்கு ஒரு லோகோ. இப்போ என்னென்னா பட்ஜெட்டுக்கே ஒரு லோகோ தயார் பண்ணிட்டாங்க.
Logo model.
ஆமாம், ஒரு லோகோ மாடல் ஆட்சியாக இருக்குது.
அந்த லோகோ இதில் இருக்கா? அந்த லோகோ மாடல் இதில் இருக்கா? இதில் ஒன்று.
இதில் இல்லை, அந்த பட்ஜெட்டில் பொது பொது பட்ஜெட் இதில் இல்லை.
ஓ, அந்த பட்ஜெட்டில் இதில் லோகோ இல்லை. இந்த லோகோ வந்து அந்த பட்ஜெட்டுக்கு இருக்குது, வேளாண் பட்ஜெட்டுக்கு லோகோ இல்லை.
அந்த பொது பட்ஜெட்டில் தங்கம் தென்னரசு லோகோ இல்லை.
ம், இது என்ன ரோஜாப்பூ படமாக போட்டு வச்சிருக்கு. ம், சரி, சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம். இதில் இப்போ மூத்த விவசாயிகள் பல பேர் உதவித்தொகை எங்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க.
சரி
முதலமைச்சர் அதை பரிசீலிக்கணும் அப்படின்னு சொன்னார். அது தொடர்பான எந்த அறிவிப்புமே இதில் இல்லை.
பொண்ணு துரைக்கருணா, இன்னொரு முக்கியமான விஷயம் ரெண்டு பேர்ட்டையுமே கேட்குறேன்.
ஆமாம், இப்போ ம் ம்
ரொம்ப ரொம்ப மனசை பாதிக்கப்பட்ட ஒரு விவகாரம்.
ம்
இதை செய்யலைன்னா எப்படி செய்ய போகிறாங்க? அதான் கொஞ்சம் லேட் பண்ணுறேன்.
ம் நிச்சயமாக நிச்சயம்.
தென் மாவட்ட பயிர் தேச சேதத்திற்காக எந்த ஒரு அறிவிப்பையும் இந்த அறிவிப்பு இந்த அரசாங்கம் இன்றைக்கு சொல்லலை.
ம் ம்
தூத்துக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாய கிராமங்கள் ஆத்தூர், முக்காணி, ஆறுமுகநேரி, திருச்செந்தூர் போகிற பகுதிகள், ஏரல் அழிந்து போன நாசமாக போய் நிலையில் நான் அந்த ஸ்பாட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்கிறேன்.
நிச்சயம். ம் ம்
தென் மாவட்ட பயிர் சேதங்களுக்காக விரைவில் நிவாரண உதவி வழங்கப்படும் என்று அரசு அறிவித்திருக்கிறது. ஆனால் இதில் அறிவிக்கவில்லை. ஏன் தாமதமாகிறது?
அதுதான்
அதற்கு அவர்கள் மோடி அரசை தான் திருப்பி திருப்பி காரணம் சொல்லி தப்பிக்க பிழைக்கிறார்.
அதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து ஆமாம் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து சட்டப்பேரவையில் ஆளுநருக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பதிலுரை வழங்குற போது ஒரு கருத்தை சொன்னார்.
சுப்பிரமணியன், உங்களுக்கு இந்த கேள்வி இருக்கு.
முன்பெல்லாம் வந்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு பேசி வந்தோம். இப்போ வந்து தெற்கு வளர்ந்து வருகிறது, வடக்குக்கும் சேர்த்து நாங்கள் தான் வாரி வழங்குகிறோம்னு சொன்னார். மாநில அளவில் அந்த பிரச்சனை. ஆனால் மாவட்ட அளவில் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி தென் மாவட்டங்கள் முற்றும் முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு தான் பார்த்தோம். எந்த தொழில் வளர்ச்சியும் இல்லை, எதுவும் இல்லை. அதில் ஒரு தீவிர கவனம் செலுத்தி அந்த பகுதி மக்களுக்கு, குறிப்பாக மதுரைக்கு தெற்கே பார்த்தீங்கன்னா எந்தவித பெரிய வளர்ச்சி திட்டங்களோ பெரிய தொழில் நிறுவனங்களோ பெரிய அளவில் இல்லை.
அதுதானே நாங்குநேரியில் பள்ளி மாணவனை சாதி கயிறு கட்டலைன்னு இருபத்தோரு இடத்துல ஒருத்தன் வெட்டுறான் படிக்கிற பையனை.
அதில் ஆமாம்
அப்ப எந்த அளவிற்கு அவனுக்கு வெறியூட்டப்பட்டிருக்கிறது, எந்த அளவுக்கு ஒரு சர்வதேச சிந்தனை, ஒரு பொது சிந்தனை இல்லாமல் இருக்கு.
அதான்
இது தென் மாவட்டத்தில் தான் நடக்குது, திமுக ஆட்சியில் தான் நடக்குது
அதாவது ஆமாம் பேரறிஞர் அண்ணா அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, சாலை ஓரத்திலே வேலையற்றதுகள் வேலையற்றதுகளின் நெஞ்சிலே விபரீத எண்ணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலையில்லாத இளைஞர்கள் மத்தியிலே விபரீதமான எண்ணங்கள் வரும் அப்படிங்கிறது தான் அவருடைய தாத்பரியமாக இருந்தது. அப்போ நிறைய படித்து முடித்து இளைஞர்கள் வேலைக்கு போகிற போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறைஞ்சிரும். அதை அந்த சமூக நீதி பேசி வருகிற திராவிட முன்னேற்ற கழகம் அதில் எந்த தீவிர கவனமும் செலுத்தலை அப்படிங்கிறதான் பார்க்குறோம். பல பகுதிகளில் இந்த மாதிரியான தலித் மக்களுக்கு எதிரான பிரச்சனைகள் சிக்கல்கள் போயிட்டுருக்கு.
சிக்கல்கள்.
இப்போது உதாரணத்துக்கு இந்த வேளாண் இதுவே எடுத்துக்கிறோமே, அரசுடைய வேளாண் கல்லூரி என்பது ஒரு பதினஞ்சு கல்லூரி, தனியார் வேளாண் கல்லூரி ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கல்லூரிகள் இருக்குது.
சொல்லுங்க. கல்லூரிகள்.
இதிலிருந்து வேளாண் பட்டதாரிகள் ஆண்டுக்கு சுமார் மூவாயிரம் பேர் வேளாண் பட்டதாரிகள் படித்து முடிச்சுட்டு வெளியில் வர்றாங்க.
சரி
இதில் ஒரு அஞ்சு சதவீதம் பேர் மேற்படிப்புக்கு போகிறாங்க.
ஐயா,
இந்த மீதமுள்ளவர்களுக்கு இந்த வேளாண்மை துறையில் வேலைவாய்ப்பை உருவாக்கவே இல்லை. அவங்க படிச்சுட்டு எங்கே சொந்தமாக ஒன்று ரெண்டு நிலம் இருக்கிறவங்க போவாங்க. மீதம் உள்ளவர்கள் எங்கேயாவது டீ கடைக்கு போகிறாங்க, மளிகை கடைக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, பெட்ரோல் பங்கில் போகிறாங்க. ஆக வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும், வேளாண் வளர்ச்சி திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்கிறது படித்து முடித்து வருகிற வேளாண் பட்டதாரிக்கு வேலை இல்லாத ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
சரி, இப்போ திமுக கவர்மெண்ட் என்னமோ அக்ரிகல்ச்சர் பட்டதாரிக்கு ஒரு லட்சம் மானியங்கிறால எத்தனை பேர் கொடுக்க போறீங்க?
ஆ அதான் வேலை.
இப்போ இந்த மானியம்னா என்ன கேள்வி தெரியுமா சார்?
ஆமாம், வேலை கொடுக்குங்க. அப்புறம் என்ன அவங்க போய் மாட்டுக்கிறது. அதாவது இப்போ நான்கு வேளாண் கல்லூரிகள் தொடங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாரு.
சரி
இந்த வேளாண் கரையில் அடிப்படை வசதிகளே இல்லைன்னு மாணவர்கள் போராட தொடங்கியிருக்கிறாங்க.
சரி,
ஒரு ஒரு அரசாங்கம் என்பது அந்த அடிப்படை தேவைகளை முத அந்த விஷயங்களை உருவாக்காமல் நம்ம எந்த வளர்ச்சியுமே கொண்டு போயிட முடியாது.
சரி
அதை வந்து உணர்ந்து இந்த அரசு செயல்பட்ட அந்த பொது பட்ஜெட் ஆனாலும் சரி, வேளாண் பட்ஜெட் ஆனாலும் சரி, ஏழை எளிய சாதாரண நடுத்தர மக்களின் வாழ்வாதாரத்தை மனதில் கொண்டு திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்த வேண்டுமே தவிர வெறும் வெற்று விளம்பர அறிவிப்புகளால் அரசு நடத்த முடியாது.
சரி
தமிழகத்தில் வாழுகிற பல லட்சக்கணக்கான விவசாயிகளின் உள்ள குமுறல்களை ஐயா அவர்கள் ரொம்ப தெளிவாக ஐயா கண்ணு ஐயா அவர்கள் தன்னுடைய அந்த குமுறல்களை வெளிப்படுத்தினார்.
சொன்னாங்க.
அதுதான் இந்த தமிழகத்தினுடைய விவசாயிகளுடைய தலையெழுத்தாக இருக்கிறது அப்படிங்கிறது இந்த அரசு உணர வேண்டும். முதலமைச்சரும் இதில் தீவிர கவனம் செலுத்தி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும், விவசாய குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும், விவசாய உற்பத்தி அதிகரிப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் இந்த அரசு நிர்வாகம் நிச்சயமாக செய்ய வேண்டும். ஏன்னா இப்போ இந்த பட்ஜெட்லேயே பெரும்பாலான விஷயங்களை எதுவுமே தொடலை. இந்த குறுவை சாகுபடிக்கான இழப்பீடு அறிவிக்கலை, இயற்கை விவசாயத்தை மேம்படுத்துவதற்கான எந்த ஒரு புதிய திட்டமும் இல்லை, இந்த தென்னை விவசாயிகளுக்கு கொள்முதலோ, இந்த பதநீர் விற்பனைக்கு ஒரு ஸ்கீம் அறிவித்தாங்க, அது தொடர்பாக எதுவுமே இல்லை. இந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள் அந்த மூடிய ஆலைகளை திறக்கலை, புதிய ஆலைகள்லையும் இருக்கிற ஆலைகள்லையுமே கரும்புகளை அரைப்பதற்கான இல்லை, அந்த நிலுவைத் தொகை வழங்கப்படலை. இப்படி இல்லை இல்லை என்று பல பல இல்லைகளை இந்த பட்ஜெட் மூலமாக நாம் விவசாயிகள் வந்து அந்த கோரிக்கைகளாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று, பொது பட்ஜெட் ஆகட்டும் வேளாண் பட்ஜெட் ஆகட்டும் எந்த பட்ஜெட் ஆனாலுமே மத்திய அரசு மீது பழி போட்டு பழி போட்டு தப்பிச்சுக்கணுங்கிற ஒரு பார்வை இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது. நாங்கள் வளர்ந்த மாநிலம் வளர்ந்த மாநிலம் என்பதற்காக எங்களை வந்து பழி வாங்குவதா அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் வரி வருவாய் என்பது பெருநகரங்களான சென்னை, கோவை, மதுரை, திருச்சி அந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே வர நாங்கள் வரி வருவாய் அதிகமாக கொடுத்துருக்கோம், எங்களுக்கு மட்டுமே சாலை, பாலம், மேம்பாடு வசதிகள் எல்லாம் இருக்கணும், எங்கே பணத்தை கொண்டு போய் மற்ற பகுதிக்கு போடாதுங்கன்னு நம்ம யாரும் சொல்கிறதில்ல. அப்போ பின்தங்கிய மாவட்டங்களுக்கு இங்கே வர்ற அந்த நிதிகளை வச்சு தான் ஒரு சமமான பார்வை.
அப்போ அப்படி சொல்
இப்போ ஒரு பள்ளம் இருக்குன்னா மேடு அருகில் இருக்குது, மேட்டை வெட்டி தான் பள்ளத்தை நிரப்ப முடியும். அந்த பார்வை மத்திய அரசுக்கும் இருக்குல்ல. இப்போ பல மாநிலம், இது உற்பத்தி மாநிலம், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த ஏறத்தாழ ஒரு பத்து பன்னிரெண்டு கார் உற்பத்தி தொழிற்சாலைகள் இருக்குது, ஏராளமான தொழிற்சாலைகள் வருகிறது.
சரி
இப்போ கூட ஆறு லட்சம் கோடிக்கு என்னமோ முதலீடை ஈர்த்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது இந்த வருவாயில் கூடுதலாக அவர் முதலமைச்சரே சொன்னது மாதிரி வடக்குக்கும் வாரி வழங்குறதுக்கு வளர்ச்சி இருக்கிற பொழுது மற்ற பின்தங்கிய மாநிலங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, ஒரு கூட்டாட்சி ஃபெடரல் செட்டப்பில் கூட்டாட்சி தத்துவத்தில் எல்லா மாநிலங்களுக்குமே அந்த கைதூக்கி விட வேண்டிய கடமையும் பொறுப்பு இருக்குல்ல, அதையும் இந்த அரசு உணர வேண்டும்.
சரி,
மக்களுக்கான அரசாக இந்த அரசு இல்லை என்றால் நிச்சயமாக மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என்பதுதான் என்னுடைய நிறைவு கருத்து.
ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கீங்க.